அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு மினி vlog பார்த்துடலாமா? எங்கள் மாமி மகன் வீடு குடியேறதா இருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம். நான், அம்மா, அத்தா, என் ரெண்டு சிஸ்டர்ஸ், அவங்க பசங்க எல்லாரும் தான் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து எல்லாருமா சேர்ந்து ரெண்டு ஆட்டோ புக் பண்ணி போனோம். அது பெருங்குடிங்கிறதால ரொம்பவே லாங் ட்ராவலாக இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 hour கிட்ட ட்ராவல் பண்ணி போனோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வீடும் குடியேறியாச்சு. இது வந்து முதல் நாள் எடுத்த வீடியோ. லைட்டிங் செட்டப்போட சூப்பராக இருந்ததால தான் இதை வந்து நான் வீடியோ கிளிப்பிங்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அடுத்த நாள் நாங்கள் போயிருக்கும் போது பெருசாக நான் எதுவும் வீடியோ எடுக்கலை. பட் ஆனால் எனக்கு அவங்க வீட்டில் ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த கிச்சனோட கபோர்டு தான். இதோட டோர் பார்த்தீங்கன்னா பழைய காலத்துலலாம் ஒயர் சேர் பின்னிருப்பாங்களே அதே மாதிரிலேயே மூங்கில்லையே பின்னிருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன, மத்தியானம் லஞ்ச் தான் சாப்பிட்டுட்டு ரிலேஷன்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு அதோட நாங்களும் கிளம்பிட்டோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா AK விலாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.